நன்றி. வணக்கம் குருஜி, நேரம்.
ஏன் டிஸ்கனெக்ட் ஆகுது பாருங்க.
வணக்கம்மா. ம் ம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சேலம்லேருந்து பேசுகிறேங்க. ம்.
யாருக்காக அம்மா பார்க்க போகிறீங்க?
எங்கள் பேத்திக்குங்க. ம்.
அவங்க பெயர் சொல்லுங்க.
ஆஷ்ரியா. ம்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
5/12/14.
5/12/2014. பிறந்த நேரம்?
ம். 5:31 AM.
5:31 AM. பிறந்த இடம்மா?
London. London.
London.
ம்.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ராசி ரிஷப ராசி, துலா லக்னம். ம்.
என்ன கேள்வி கேட்கணும்மா?
அவ எப்படி இருப்பா, அவளோட ஹெல்த் பத்தி கேட்கணும், என்ன படிப்பா?
அம்மா லண்டன் வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
ம்.
தீர்க்க சுமங்கலியா தீர்க்க ஆயுளோட நல்லா இருப்பீங்க.
நன்றி சார்.
இது லண்டனில் பிறந்த போது அது வந்து வின்டர் டைமில் தான் பிறந்தது. டேலைட் சேவிங் இல்லை அன்னைக்கு டிசம்பரில்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆக திருக்கார்த்திகை அன்றைக்கு பிறந்த மிக நிறைவான யோக ஜாதகம்
ஆமா, கார்த்திகை தீபத்தன்னைக்கே பிறந்தாங்க.
கார்த்திகை தீபத்தை. சரி, லண்டனில் பிறந்த அந்த குழந்தை இப்போ எங்கேம்மா இருக்குது?
மெல்பர்ன்ல இருக்கா, ஆஸ்திரேலியால இருக்கா. ம் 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 ம்
ஆஸ்திரேலியாவில் இருக்குது. ஆனாலும் இந்த அமைப்பில் லண்டனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாலே ஆஸ்திரேலியாலலாம் நிரந்தரமாக இருக்க முடியாதுமா.
ம்.
ஏன்னா 12ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தால் தான் ஆஸ்திரேலியாவில் இருக்க முடியும்.
அப்படிங்க. சரிங்க.
குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு லண்டனுக்கே திரும்பி போயிடுமா.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
ஆமாம், 12ஆம் இடம் சுபத்துவமாக இல்லை.
ம் ம் ம்
படிப்பு அல்லது அப்பா அம்மாவின் காரணமாக ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருக்கலாம்.
ம்
18 வயதிற்கு பிறகு, குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு இந்த பெண்ணை வந்து குழந்தை, பெண் குழந்தையா?
ம். ஆமாங்க ஆமாங்க.
பெண் குழந்தை கண்டிப்பாக ஐரோப்பா கண்ட்ரிக்கு லண்டனுக்கு திரும்பி போயிடுவா. அருமையான யோக குழந்தைமா. எல்லா கிரகங்களும் சுபத்துவமா, ராகு கேதுக்களை தவிர்த்து.
ம். ஆமாங்க ஆமாங்க. அவ ஹெல்த்து தான் கொஞ்சம் இதா இருக்கு.
ராகு கேதுக்களை தவிர்த்து. ஆமாம், ஏன் கணிக்கிறதுக்கு தான் இருக்கு?
ம் ம்.
அதெல்லாம் கணிக்கலாமே, ஈஸியாக கணிக்கலாமே. எவ்வளோ வழி சொல்லி கொடுத்துருக்குறேனே. ராகு கேதுக்களுடைய தசை வரக்கூடாது.
அது
அது கூட ராகு கேதுக்கள் 6, 12ஆம் இடங்களில் இருக்கிறனால அவர்களும் சோதனைகளை செய்ய மாட்டாங்க.
அப்படிங்களா? எப்படி படிப்பாங்க? ம் ம்.
அருமை. சரி, நான் இப்போ கேட்குறேன், எப்படி படிப்பாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல?
ஆமாங்க.
குழந்தைக்கு 11 வயசாச்சே, சூப்பராக படிக்குதே.
ம். சூப்பரா படிக்கிறா. மற்ற டேலண்ட் எல்லாம் நல்லா இருக்கு. இந்த ஜிம்னாஸ்டிக்ஸ், பியானோ எல்லாமே நல்லா பண்றா.
இப்போ தான் செவ்வாயோட சுபத்துவம் சொன்னேன். ஜிம்னாட்டிக்ஸ்க்கு வந்து ஸ்போர்ட்ஸை குறிக்கக்கூடிய அந்த செவ்வாய் தான் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு மிகப்பெரிய அளவில் அருமையாக இருக்கிறாரு.
ம்
இவளுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்புன்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் தான் தொழில்.
ம் ம்.
எல்லாத்தையும் விட பயாலஜி சூப்பராக வரும்.
என்ன இன்ஜினியர் படிப்பாங்களா, டாக்டர் படிப்பாங்களா?
டாக்டர்.
ம். டாக்டருங்களா? சரிங்க சரிங்க.
சனி வந்து 3ஆம் பார்வையாக பார்த்தாலும் பரிவர்த்தனை அமைப்பு, ராசி லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு செவ்வாயின் நல்ல தொடர்பு, இதெல்லாமே டாக்டர் தாம்மா.
ம் ம் ம்
இன்ஜினியரிங்லாம் படிக்கிறதுக்கு ரெண்டாம் இவ தான்.
ம்.
இன்னொன்று, இவளை நீங்கள் தீர்மானிக்கவே முடியாது. இவ தான் இவளை தீர்மானிப்பா.
அப்படிங்களா? சரி சரி சரிங்க.
மருத்துவ அமைப்பு தான் வரும். அதே நேரத்தில் ராகுதசை கொஞ்சம் மத்தியம பருவ தசை தான்.
ம் ம்
ராகுதசையை விட குருதசை நல்லாயிருக்கும். ஆறாம் இடத்திற்கு குரு, அதாவது துலா லக்னத்திற்கு குரு உச்சமாகக்கூடாதுன்னு சொன்னாலும் அவர் குரு குரு தான்.
அப்படிங்களா? ம்
அவர்வே உச்சனுடைய வீட்டில் இருக்கிறாரு.
அப்படிங்களா? சரி சரி சரி.
அதனால் குருதசை அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்யாது. மருத்துவத்துறையில் தான்மா வரும், அல்லது விளையாட்டுத்துறையில் இன்ஜினியரிங் மாதிரி வராதுமா.
ம் அப்படிங்களா? சரி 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 சரி.
இப்போ இந்த ஜிம்னாட்டிக்ஸ் எல்லாம் சொல்கிறீங்கல்ல,
பியானோ நல்லா பண்றாங்க. பியானோல வருவாளா?
பியானோன்றது வந்து இசைன்றது மூன்றாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறனாலையும் வர்றது.
அப்படிங்களா? சரி சரி சரி.
பியானோ வந்து ஹாபிக்கு தான், சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. நல்லா வாசிப்பா, அதுக்காக வந்து ஸ்டேஜில் போய் பியானோ வாசிக்க போகிறதில்ல.
ஆமா ஆமா. ம் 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 ஆமா ஆமாங்க.
நீங்கள் எக்ஸ்ட்ராடினரியாக என்னது எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இன்னொரு திறமைகளை வந்து நீங்கள் அப்படி கணக்கு போடக்கூடாது. பியானோ வாசிப்பா, நல்லா வாசிப்பா, ஆனால் பியானோ சாம்பியனாக ஆக போகிறதில்ல.
ம் ம் அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆனால் செவ்வாயோடைய ஜிம்னாட்டிக்ஸில் அவள் சாம்பியன், அவள் அதில் வந்து புகழ் அறையிறது.
ம்
மூணாம் அதிபதி உச்சமாக இருக்கிறனால அதில் அந்த ஸ்போர்ட்ஸில் புகழ் வர்றது, பணம் வர்றதெல்லாம் அதில் உண்டு.
ம் அப்படிங்களா? சரி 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 சரி.
பியானோ வந்து அவள் மனசுக்கு சந்தோஷத்துக்காக அவள் எடுத்துக்கிட்ட ஒரு ஹாபியாக இருக்கும்.
இந்த இன்ஜினியரிங். ம் ம் சரி சரி சரிங்க. அவங்க அப்பா அம்மாக்கு எப்படி இருக்குங்க?
செவ்வாயுடைய துறைகள் அவளுக்கு தொழிலுக்கான வருமானத்திற்கான துறைகளாக இருக்கும். சரியா?
ம். அப்பா அம்மாக்கு எப்படி இருக்குங்க?
அப்பா அம்மாலாம் நல்லா பார்ப்பாம்மா. அம்மா பிள்ளை தான். அப்பாவுக்கும் அப்பா பிள்ளைக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் அம்மா பிள்ளை.
ஆமா,
எந்த ஊரில் இருக்கிறீங்க நீங்கள் இப்போ?
நான் சேலம்ல இருக்கேங்க. எங்க பொண்ணு அவங்க எல்லாம் மெல்பர்ன்ல இருக்காங்க.
இப்போ நீங்களே பிரிஞ்சு தானே இருக்கிறீங்க. அப்போ உங்கள் பொண்ணு மெல்பர்னில் இருக்கிறது படிப்புக்காக கூட இருக்கலாம், வேறு விஷயங்களுக்காக இருக்கலாம். திரும்பி லண்டன் போயிடுமா?
அப்படிங்களா? சரி சரி சரிங்க.
இவளுக்கு வந்து அந்த குடியுரிமையை தேர்ந்தெடு.
நான் பாட்டிங்க, அந்த பொண்ணோட பாட்டி நானு.
ஓ பொண்ணோட பாட்டி. சரி சரி சரி, நான் உங்கள் பாப்பான்னு நினச்சேன்.
ஆமா ஆமாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா,
இல்ல இல்ல, அவங்க அப்பா அம்மா கூட தான் அவ இருக்கா மெல்பர்ன்ல.
சரி சரி. இந்த குழந்தை வந்து அங்கே லண்டனில் தாம்மா வளரும்.
ம்
அருமையான யோக ஜாதகமாக. படிப்பு வந்து இந்த இதில் இருக்கும்மா, செவ்வாயோடைய துறைகளில் தான் இருக்கும்.
ம்
சரிங்களா?
ஆ சரிங்க.
ஓகே, வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.